உலக அரங்கில் இடம்பெறும் அரசியல் மாற்றங்கள், ராஜதந்திர நகர்வுகளை பற்றி அத்துறைசார் வல்லுநர்களோடு நேர்காணல். சமகால அரசியல்.
வணக்கம் நேர்களே. இன்றைய சமகால அரசியலில் நாம் இலங்கையில் ஏற்பட்டுள்ள நம் தாயக பிரச்சனைகள் பல இருக்கின்றன. இவற்றுள் தையிட்டி விகாரை தொடர்பான பிரச்சனைகள் இயங்கிக் கொண்டிருந்தாலும், அதை சார்ந்து பலவர் பலவிதமான அறிக்கைகளை வெளியிட்டிருந்தாலும், இது மாத்திரமல்ல, இதற்கு பின்னால் பல காணிகள் ஆக்கிரமிப்பில் ஈடுபட்டிருக்கின்றன. அதை இதுவரை யாரும் பேசுவதாகவும் தெரியவில்லை. இந்த விடயங்கள் தொடர்பாக எம்மோடு கலந்து ஆலோசிக்க பாலா மாஸ்டர் இணைந்திருக்கிறார். வணக்கம் மாஸ்டர்.
வணக்கம்.
மாஸ்டர், நீங்கள் கூறுங்கள், இந்த தையிட்டி விகாரையை மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து எல்லோரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். சகல அரசியல்வாதிகளும் அதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார்கள். நீங்கள் இதை எந்த கண்ணோட்டத்தில் பார்க்கிறீர்கள்?
உண்மையில 2009ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு சிங்கள பேரினவாத அரசு பல்வேறு இடங்களில் பல்வேறு ஆக்கிரமிப்புகளை செய்து கொண்டு வருகிறார்கள். அப்போ உதாரணமாக எடுத்து பார்த்தோம் என்றால், மட்டக்களப்பை எடுத்தால் மயிலத்தடுமன மாதவன பிரதேசம், அந்த மேய்ச்சல் தர பிரச்சனை. அங்கே வந்து கிட்டத்தட்ட 3000 குடும்பங்கள் அந்த மேய்ச்சல் தரையை நம்பி தமிழ் குடும்பங்கள் வாழுகின்றது. கிட்டத்தட்ட 1000 குடும்பம் நேரடியாக மாடுகளை அங்கே வளர்க்கிறார்கள். அப்போ அங்கே ஒரு கடமனை திறக்கப்பட்டது. நான் அதை விரிவாக சொல்கிறேன். அதே போல திருகோணமலை 2009க்கு பிற்பாடு திருகோணமலையில் நீங்கள் கன்னியா வெந்நீர் ஊற்று என்ற பார்த்திருப்பீங்க. அங்கேயும் ஒரு எங்களோட இந்து ஆலயத்துக்கு பக்கத்தில் ஒரு பௌத்த விகாரையை அமைச்சு அதை சிங்கள பிரதேசமாக அதை பிரேமப்படுத்துகிறார்கள். அதே போல் மற்ற திருகோணமலையிலும் நீங்கள் பார்த்திருப்பீங்க, நிறைய விகாரைகள் சிங்கள தமிழ் மக்கள் அதாவது இருக்கிற பிரதேசத்தில் சிங்கள மக்கள் இல்லாத இடத்துல நிறைய விகாரைகள் உருவாக்கப்பட்டு வந்து இருக்கிறது. அதே போல வடமாகாணத்தில் இருக்கிற ஒவ்வொரு மாவட்டத்திலையும் விகாரைகள் உருவாக்கப்பட்டு வருது. இது ஒரு விகார சம்பந்தமான விஷயத்தை மட்டும் பார்ப்போம். இப்போ பிரச்சனை என்னன்னா, 2009க்கு பிறகு எங்களுடைய அரசியல் தீர்வை பற்றி கதைக்க வேண்டிய நாங்கள் இந்த ஆக்கிரமிக்கப்பட்ட விடயங்களுக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டியவர்களாகவும் எங்களோட சக்தி முழுவதும் அதுக்கு பயன்படுத்த வேண்டியவர்களாகவும் இருக்கின்றோம். இப்படி போகின்ற பொழுது எங்களுடைய முதல் தற்காப்பு, நாங்கள் தற்காப்பு பணியில ஈடுபடுறோம் என்றால் எங்களோட நிலங்கள் ஆக்கிரமிக்கப்படுவதிலிருந்து எங்களை பாதுகாக்கிற பணிகளை இப்போ ஈடுபட எங்களை எதிரி முயற்சி இருக்கிறார். அது ஒரு திட்டமிடப்பட்ட ஒரு ஸ்ட்ரக்சரல் ஜெனோசைட் தான் எதிரி ஏற்பாடு செய்திருந்த ஒரு திட்டமிடப்பட்ட ஒரு வடிவம் தான். அந்த வகையில எதிரி எங்களை முழுமையாக முடக்கி விட்டுருக்கு என்னன்னு சொன்னால் இதுகளுக்கு எதிராக போராடுங்க. உதாரணத்துக்கு பாருங்க, மகாவலி கங்கையும் வந்து கிட்டத்தட்ட முல்லைத்தீவுக்கு பின்பக்கமாக வந்து அப்படியே இரண்டமடுக்களோடு ஜாயின் பண்ண போயினோம். இந்த மகாவலி கங்கையும் வருகின்ற பொழுது இரு பக்கமும் வந்து எங்கள் தமிழ் பிரதேசத்துக்கு வந்தால் இப்போ 95 வீதமான தமிழ் மக்கள் இல்லை 99 வீதமான தமிழ் மக்கள் அந்த மாவட்டத்தில் இருப்பிடம் என்றால் அந்த பெர்சன்டேஜில் தமிழ் மக்களை குடியேற்றாது 95 வீதத்துக்கு மேற்பட்ட சிங்கள மக்களை தான் அந்த பிரதேசத்தை குடியேற்றது அவர்களுடைய திட்டம். எனவே அதுக்குரிய பணியும் அங்கே நடக்கின்றது. அதே போல குருந்தூர் மலையில நீங்க பார்த்திருப்பீர்கள், அங்க வந்து எங்கட பௌத்த இந்து ஆலயங்கள் இருந்த இடத்துல கொண்டு வந்து பௌத்த வீரர்களை அமைக்கிறார்கள். எனவே அதே போல வெடுக்குநாரி வவுனியாவை பொறுத்தவரை அங்க வெடுக்குநாரியிலும் வந்து ஒரு தங்கட சிவன் ஆலயம் இருக்கவில்லை, அந்த இடங்கள்ல வந்து தங்களுடைய பௌத்தம் இருந்ததுக்கான சான்று இருக்கிறது, அங்கே அமைக்க முயற்சிக்கிறார்கள். அந்த வகையில் வடமாகாணத்தில் இராணுவம் எங்கெங்க கிழக்கு மாகாணத்தில் இருக்குதோ அவ்வளோ இடங்களும் புத்த விகாரங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அவ்வளோ புத்தகங்கள் அமைக்கப்பட்டு அவ்வளோத்துக்கும் இராணுவம் பாதுகாப்பு கொடுக்கின்றது. ஆனால் அதே நேரத்தில் தையிட்டி ஒரு வித்தியாசமாக நடக்கின்றது. என்னன்னு சொன்னால் மிக தையிட்டியில வந்து தமிழ் மக்களின் காணியை அபகரித்து அதுல மிக பிரம்மாண்டமான ஒரு பௌத்த விகாரை ஒன்று அமைக்கப்பட்டிருக்கின்றது. மிக பிரம்மாண்டமான ஒரு கூட்டு பிரார்த்தனை செய்யக்கூடிய பெரிய ஒரு செய்யப்பட்டு அதுல உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள்ள காங்கேயந்துறை பலாலி உயர் பாதுகாப்புக்கு அது அமைந்திருக்கின்றது. இப்ப என்ன விடயம் என்று சொன்னால், அப்ப தமிழ் மக்களின் காணியை அபகரித்து அந்த விகாரை அமைக்கப்பட்டிருப்பதனால முந்தி அவர்கள் எப்படி இப்ப கடைசியா வந்து தமிழ் மக்களின் நிலங்களை அபகரித்து நாங்கள் பௌத்த விகாரங்கள் அமைப்போம் என்று சொல்ற அளவுக்கு அவர்கள் வந்து விட்டார்கள். எனவே எங்களோட கவனங்கள் முழுவதும் இன்றைக்கு நீங்க பார்த்திருப்பீங்கன்னா அனைத்து தமிழ் தேசிய பரப்பில் கட்சிகளும் மக்களும் ஒன்றாக நின்று போராடினார்கள். உண்மையிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கு. அந்த பௌத்த விகாரம் அகற்றப்பட வேண்டும் என்று, அது இப்போது இடிக்கப்பட வேண்டும் என்ற விடயத்துக்கு வந்திருக்கு. இடிக்க அகற்றப்பட வேண்டும் என்ற விடயத்துக்கு வந்திருக்கு. ஆனால் இப்ப என்ன விடயம் என்று சொன்னால் 2009க்கு பிறகு அந்த பௌத்த விகார இப்போது கட்டப்பட்டு கட்டப்பட்டு பெரிய விகாரியா வந்திருக்கு. ஆனா அதை சுத்தி இருக்கிற பிரதேசம் தமிழ் மக்களுக்கு விடுவிக்கப்படவில்லை. அதே நேரத்தில் அதுக்கு நீங்க பார்த்துருப்ப சிராப்பர் மடம் இருந்தது, மற்ற வைத்திலிங்க மடம் இருந்தது, மற்ற சடையம்மா மடம் இருந்தது, மற்றது வேற ஒரு ஒரு திரிகோண சத்திரம், அப்படியான முக்கியமான விடயங்கள் இருந்தது. அப்ப கிட்டத்தட்ட சித்தர்களால் கட்டப்பட்ட அந்த சில அந்த தரிசிக்கிற வழிபாட்டு மையங்கள் எல்லாம் இருந்தன. இப்படி அதே போல கிறிஸ்தவ கோயில்களும் அங்க பல இருந்தது, கிறிஸ்தவ ஆலயங்களும் அங்கே இருந்தன. அதுகள் கூட மக்களுக்கு இப்போ உதாரணத்துக்கு சென்ட் செபஸ்டியன் தேவாலயம் அங்கே இருந்தது, இன்னும் மக்களுக்கு அது விடப்பட இல்லை. திருக்குடும்பர் கன்னியர் மடம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, திருக்குடும்பம் கன்னியர் மடம் இருந்தது, அது இன்னும் விடுவிக்கப்பட இல்லை. மயிலிட்டி கடற்கரை வேளாங்கண்ணி, சரியான இப்படியான மாதா ஆலயம் இருந்தது. இப்படி இவைகள் கூட சரியான முறையில் மக்களுக்கு கொடுக்கப்படாமல் சிங்கள பிரதேசத்தில் ஆக்கிரமித்திருக்கிற இராணுவத்துக்கு என்று சொல்லி பெரிய அளவு விகாரம் கட்டப்பட்டு அது சிங்கள பிரதேசத்தில் இருந்த வார சிங்கள மக்கள் வழிபடக்கூடிய வகையில் அதை எங்கட மண்ணுக்குள்ள எங்கட இதயத்துக்குள்ள, யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை அது இதயத்துக்குள்ள ஒரு வளமான பூமியில ஆக்கிரமிக்கப்பட்டு கட்டப்பட்டிருக்கின்றது. அது இந்த பௌர்ணமி தினமான புத்த பகவான் அந்த காலப்பதில் பிறந்தது என்றும் அந்த காலத்தில் ஞானம் பெற்றது என்றும் அந்த காலப்பதில் இறந்ததும் என்று சொல்லி இன்றைய காலப்பதில் ஒரு விசேஷ நாளாக இருக்கின்ற நாள். அந்த நாளில் வந்து இன்றைக்கு பூரண வழிபாடங்க நடக்கின்ற பொழுது தமிழ் மக்கள் ஒன்று திரண்டு இந்த விகாரை ஒரு பௌத்தர், அதாவது தொல்பொருள் சான்றின்படி அந்த பௌத்த விகாரை இருக்கக்கூடாத ஒரு இடத்துல, சிங்கள மக்கள் இல்லாத இடத்துல ஒரு ஆக்கிரமிப்பின் சின்னமாக, ஒரு இனப்படுகொலையின் ஒரு வடிவமாக செய்யப்பட்டதை நீங்க இடித்து, நீங்க எப்படி கட்டினீர்களோ அதை இடித்து அகற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கையோட அந்த போராட்டம் நடைபெற்று இருக்கின்றது. இது சிங்கள பிரதேசத்துக்கு ஒரு பெரிய வெற்றி. என்ன வெற்றி என்று சொன்னா, எங்களுடைய கவனங்கள் முழுவதும் தமிழ் மக்கள் நாங்கள் எங்களுடைய இறுதி அரசியல் தீர்வை பற்றி கதைக்க வேண்டிய நாங்கள் இப்போது ஆக்கிரமிக்கப்பட்ட விகாரைகளை பற்றி கதைக்கிறார்களாக மாறியிருக்கின்றோம். அல்லது ஆக்கிரமிக்கப்படுகிற ஒவ்வொரு விடயங்களும் உங்களோட உதாரணத்துக்கு பாருங்க, காற்றாலை மின் உற்பத்தி நிலையம். காற்றாலை மின் உற்பத்தியை யாரு கொடுத்திருக்கிறோம்? அவன் இந்தியாவுக்கு கொடுத்தாச்சு, அதானி குடும்பத்துக்கு கொடுத்தாச்சு. இப்ப காற்றாலை மின் உற்பத்தியை கொண்டு வந்து நிறுவினால் அதால் ஏற்படுற பாதிப்பு அந்த பிரதேசத்தில் இருக்கிற அந்த காற்றாலை சுட்டுகின்ற பொழுது அந்த பிரதேசத்தில் இயற்கையாக இருக்கிற பறவைகள் எல்லாம் பறந்து போயிருங்கள். அதே நேரத்தில் அதில் இருக்கிற புல் வளங்கள் அந்த சின்ன சின்ன இதுகள் வந்து முளைக்காது, வனாந்திரமாக மாறும். அதே நேரத்தில் நீர் நிலைகள், அந்த நிலத்துக்குள்ள இருக்கிற நீர்நிலைகள் இந்த தன்மை மாறுபடும். அப்ப இப்படி அது மற்றது அதை சுற்றி இருக்கிற பிரதேசங்கள்ல அந்த காற்றாலை அமைக்கின்ற பொழுது லட்சக்கணக்கான பனைகளை தரிக்க போகிறார்கள். அப்ப இது எங்களை இயற்கை சமநிலையை ஏற்படுத்தி மன்னார் பிரதேசம், பூநகரி மன்னார் பிரதேசம் ஒரு வனாந்திரமாக எதிர்காலத்துக்கு போகும். அது சிங்களத்துக்கு கிடைக்கிற பெரிய வெற்றி. ஆனால் இதை சிங்களம் வந்து ஈஸியா இந்தியாவுக்கு கொடுத்திருக்கு தன் சில நன்மைகளை பெறுவதற்காக. அதே போல அது ஒரு தேசிய பேச்சு பொருளாக வந்துட்டு, எது காற்றாலை முன்னிற்பது ஒரு பேச்சிய பொருள், ஒரு ராஜேந்திர பொருளாக மாறிட்டு. அதே போல நீங்கள் பார்த்திருப்பீர்கள், வேரவில் கிராஞ்சி வலப்பாடு போன்ற பிரதேசம், பொன்னாவெளி பிரதேசம், அங்க வந்து ஒரு சீமந்து உற்பத்தி சாலையை உருவாக்கி கொண்டு வாரார்கள். சீமெந்து உற்பத்தி ஜப்பான் இதோட சேர்ந்து ஒரு சீமெந்து உற்பத்தி சாலை. அதே போல நீங்கள் அந்த சீமெந்து உற்பத்தி சாலை அமைப்பதால கீரிமலையில இருக்கிற ஜிப்சம், அந்த சுண்ணக்கல்கள் எடுத்துக்கொண்டு எல்லாம் முருங்கல்ல இருக்கிற கல்லுகளை மண்ணுகளை எடுத்துக்கொண்டு வருகின்ற பொழுது, ஜிப்சத்தை எடுக்கின்ற பொழுது கீரிமலை கீழே போகும், முருங்கன் கீழே போகும். எங்கட மண் அள்ளப்பட்டு சீமந்து உற்பத்தி ஆக்கப்பட்டு அந்த சீமந்து சிங்கள பிரதேசங்களுக்கு மேலே பிரதேசத்துக்கு போகின்ற போது ஏனைய பிரதேசம் மேலே எழும்பும், எங்கட பகுதி தமிழ் பிரதேச பகுதி கீழே போகும். எங்கட மண் தானே சீமந்தாக்கப்படுகிறது. அப்ப இதெல்லாம் ஒரு திட்டமிடப்பட்ட ஒரு வடிவமாக இதை செய்யப்படுகின்றது. அதே போல முருகண்டியிலும் கொஞ்சம் பின் காட்டு பகுதிக்குள்ள வந்து யுத்தத்தில் பங்கு பற்றிய அங்கவீனம் அடைந்த இராணுவத்துக்கண்டு நிறைய காணிகளை எடுத்து தமிழ் மக்கள்கிட்ட காணி இரண்டு கீழே எடுத்து இராணுவத்தை கண்டு வீடு கட்டுகிறார். இரவு பகலாக கட்டுப்படுது. இப்படி பல்வேறு வடிவங்கள்ல அந்த ஆக்கிரமிப்பு சிறப்பாக நடக்குது. அந்த ஆக்கிரமிப்பு வந்து ஒரு நிறுவனமயப்படுத்தப்பட்டு நடக்கிறது. என்ன மாதிரி நிறுவனமயப்படுத்தப்பட்டிருக்கண்டா, தொல்பொருள் திணைக்களம் யாருடையது? சிங்கள அரசாங்கத்தினுடையது. அது என்னையும் அது சும்மா போய் ஒரு காணி இது வேணுமென்றால் உடனே சொல்லும், இது தொல்பொருள் திணைக்களத்துக்குரியது என்று அடையாளப்படுத்தும். உடனே அரசாங்கத்துக்கு அது வேணுமென்றால், அது ஒரு ஆக்கிரமிப்புக்கு அது வேணுமென்றால் அதோட போய் இது தொல்பொருள் திணைக்களத்துக்கு உடையன்னு சொல்லும். அப்புறம் அது பௌத்த விகாரைக்கு வேணுமென்றா தொல்பொருள் திணைக்களம் உடனே போய் சொல்லும். அதுல முந்தி நாங்கள் கிண்டி பார்த்து நாங்கள் பௌத்தம் வாழ்ந்ததுக்கு புத்தர் இருந்ததுக்கும் பௌத்தம் இருந்ததுக்குமான விடயம் இருக்குன்னு சொல்லும். அது அது தேவைக்கேற்றவே நகரும். இதுக்கு காணியை அளந்து கொடுக்கிறது நிலவள திணைக்களம். அது சிங்களமயப்படுத்தப்பட்ட அது போய் அளந்து கொடுக்கும். அந்த வடிவங்களில் காணி வந்து எடுக்க நம்ம போனால் பறவைகள் சரணாலயம் என்ற போர்வையில காணியை எடுப்பார்கள், வன ஜீவராசிகள் என்ற போர்வையில் காணியை எடுப்பார்கள், அல்லது அரசாங்கத்துக்கு அதை உரிமையை கோருவார்கள், அல்ல மத்திய அரசுக்கு அதை கொண்டு வருவார்கள். இப்படி பல்வேறு வடிவ அது நிறுவனமயப்படுத்தப்பட்ட ஸ்ட்ரக்சர் வந்து 2009க்கு பிறகு எப்படி இராணுவ ரீதியாக நாங்கள் அழிக்கப்பட்டோமோ அதுக்கு பிறகு 2009க்கு பிற்பாடு ஒரு திட்டமிடப்பட்ட இனப்படுகொலை சிறப்பாக பண்பாடு, கலாச்சாரம், மொழி, மதம் என்ப வடிவில வந்து மிகச் சிறப்பான முறையில் மேற்கொண்டு வருகிறார்கள் சிங்கள பேரினவாதத்தை.
ஆனால் இவர்கள் ஆட்சிக்கு வரும் பொழுது கூறியிருந்தார்கள், இன மத பேத அற்ற அரசாங்கமாகத்தான் இது இருக்கும் என்று. ஆனால் கூறிவிட்டு இவ்வாறு தனியார் மயப்பட்ட காணிகளை இவர்கள் அபகரித்து காணிகளில் இப்படி பௌத்த விகாரைகள் அமைப்பதுமாகட்டும், இல்லை வேறு அவர்களின் தேவைக்காக இப்படி ஆக்கிரமிக்கும் பொழுது இந்த அவர்கள் சொன்னதுக்கும் இதற்கும் முரண்பாடு வருகின்றன அல்லவா? அது ஆட்சி மக்களின் விருப்ப இழப்பார்கள் அல்லவா? இன்னும்
நிச்சயமாக 100 வருட 100 நாட்கள் ஆகிவிட்டது இந்த அரசு. வாக்குறுதி சொல்லி வந்த அரசு 100 வருடம். அதுங்க இதில் இன மத பேதம் இல்லை என்று சொல்லி போட்டு முழுக்க முழுக்க நீங்கள் யாழ்ப்பாணத்துக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற அமைச்சர் கூட வடமாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறவராக இல்லை, அங்கு பிறந்து வளர்ந்தார். கிழக்கு மாகாணத்திலும் அப்படித்தான். எனவே நல்ல வடிவாக இனம் வந்து படிய பார்க்கணும். முஸ்லிம் மக்களுக்கான ஒரு அங்கீகாரம் அந்த அரசில் வழங்கப்படல, அமைச்சு பதவியில் வழங்கப்படவில்லை. இதுல இன வேறுபாட்டை இப்ப இருக்கிற அரசு தான் வடமையான அரசை விட மிக மோசமாக பார்க்கின்றது. அது தன்னை செயலில் காட்டிக் கொள்ளுகிறது. அதே போல கிளீன் ஸ்ரீலங்கா என்று வெளிக்கிட்டு இன்றைக்கு ஒரு 100 நாள் ஆகிட்டு ஒரு சரியான முறையில் ஒரு ஊழலை கண்டுபிடிக்க இல்லை. அவ்வளோ வாகனங்களையும் அமைச்சர்கள் சிங்கள முக்கியஸ்தர்களிடம் வந்து பறிச்சு அரசாங்கத்துக்கு சொந்தமான வாகனம் வந்து காட்சிப்படுத்தினார்கள். அதை மட்டும் வடிவா செய்தார்கள். காட்சிப்படுத்தி போட்டு அதுக்கான நீதிமன்ற நடவடிக்கைகளை காட்சிப்படுத்தவே இல்லையே, நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு நடவடிக்கை நடக்க இல்லையே. அப்ப இப்படித்தான் இந்த அரசு சொல்லுற இதையுமே இன்ன வரைக்கும் முழுக்க இன்னத்தை சொல்லி தமிழ் மக்களுக்கு அரசியல் தீர்வை பற்றி கதைக்கவே இல்லை. இந்த அரசு பிரச்சாரம் செய்யக்க நான் தமிழ் மக்களுக்கு மாகாண சபை தருவேன், இல்லை சமஸ் தருவேன் நான் சொல்லவில்லை, அதுக்காக நான் வரைய இல்லை. இன்று யாழ்ப்பாணத்தில் வந்து தமிழ் மக்களை பேக்காட்டி ஏமாத்தி இந்த தமிழ் மக்களும் நம்பி, வடகிழக்கு தமிழ் மக்கள் நம்பி இந்த அரசுக்கு வாக்களித்தது உண்டு. என்னன்னு சொன்னா இந்த இவர் ஒரு வித்தியாசமாக கதைக்கிறார், ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர, நீங்க சொன்ன மாதிரி இன மத பேதமின்றி இலங்கையர் என்று சொல்லி பார்க்கிறார். இந்த இலங்கையர் என்றது நாங்கள் ஒரு தேசியனம் இல்லை என்பது ஒற்றை ஆட்சி பலப்படுத்தப்பட்டது அந்த இலங்கையர் என்ற பதம். எனவே அங்க தேசியம், தமிழ் தேசியம் நிராகரிக்கப்படுகின்றது. எனவே இப்போ வந்திருக்கிற அரசு மிக ஆபத்தான அரசு. இந்த அரசிலிருந்து நாங்கள் மிக கவனமாக இருக்க வேணும். எங்களை 2009க்கு முதல் இராணுவ ரீதியாக அடித்தது ஒன்று UNP, ஒன்று SLFP, பொதுஜன பெரமுன. ஆனால் அதுக்கு பின்பாடு 2009க்கு பிற்பாடு எங்களை மிக மோசமாக அரசியல் இருக்கிற பலத்தை முழுமையாக அளிப்பது யார் என்று சொன்னால் JVP தான், தேசிய மக்கள் சக்தி தான் எங்களை மிக மோசமான முறை எங்களை இருக்கிற அரசியல் பலத்தையும் வெளிநாட்டு பொருளாதார பலத்தையும் வெளிநாட்டில் இருக்கிற எங்களை அரசியல் பலத்தையும் தமிழ் அரசியல் பலத்தையும் தமிழ் தேசிய அரசியலை முற்றாக ஒரு முழுமையாக ஒரு அழிவு நிலையை கொண்டு வரக்கூடிய வேலைகளை இந்த JVP அரசு சிறப்பான முறையில மேற்கொண்டிருக்கிறது. அவர் திட்டத்தோடு அவர் நகர்கிறார்கள். இந்த ஆபத்திலிருந்து நாங்கள் விழிப்புணர்வு கொண்டு நாங்கள் ஒரு ஒற்றுமையாக வடகிழக்கில் அனைத்து தமிழ் தேசிய பரப்பில் கட்சிகள் எல்லாம் ஒற்றுமையாக நாங்கள் செயற்பட வேண்டும். இது ஒரு ஆபத்தான ஒரு காலம், மிக மோசமான காலம். நீங்க பாருங்க, இலங்கை ஒட்டுமொத்த பொருளாதாரத்தை கூட சீர்திருத்தம் இல்லாமல் நிற்குது இந்த அரசு. அது வெளிநாட்டு ஆக்கிரமிப்பு பெறவிட மாட்டோம் பெறவிட மாட்டோம் என்று சொல்லி இன்றைக்கு அனுரா குறுகிய காலத்தில் பல்வேறு நாடுகளுக்கு விஜயம் செய்துட்டார். முழுக்க வெளிநாடுகள் தான் நிற்கிறார். ஆனால் விரைக்கில் சொன்னது JVP சொன்னது முழுக்க அதுக்கு மாறாதான் JVP செய்து கொண்டிருக்குது. பயங்கரவாத தடை சட்டம் நாங்கள் எடுப்போம் என்று சொன்னார்கள். அதுக்கு எதிராக குரல் கொடுத்தார்கள். இன்றைக்கு பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்தி நிறைய தமிழ் ஜனநாயக ரீதியாக போராடுறார்கள், அது கைது செய்யப்படுகிறார்கள். வலிந்து காணாமல் ஆக்கப்படுகின்ற அம்மாக்களுக்கு எந்த வித வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதி கிடைக்கப்பட இல்லை. ஆனால் அவர்கள் சர்வதேச நீதி கேட்டு உள்நாட்டு பொறுப்பின நம்பிக்கை இல்லாமல் சர்வதேச நீதி கேட்டு போராடுகின்ற பொழுது பயங்கரவாத தடை சட்டம் அவர்கள் மீது பாயுது. ஜனநாயக ரீதியாக போராடுகிறவர்கள் மீது பயங்கரவாத தடை சட்டம் பாயுது. DID மதிப்ப விசாரணைக்கு செல்லுது, புலனாய்வாளர்கள் விசாரணைக்கு அழைக்கிறார்கள். இப்ப மிக மோசமான அடக்குமுறை பத்திரிகையாளர்கள் மீதும் ஜனநாயக மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் மீதும் மக்கள் மீதும் கடும் அடக்குமுறை இப்பதான் தொடங்கி கொண்டிருக்கின்றது. மிக மோசமாக இருக்கின்றது. எனவே இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவேன் என்று சொன்னதும் நிறைவேற்று அதிகார முறையை நீக்குவேன் என்று சொன்ன இந்த இவர் வந்து அந்த சீட் ஏறி இருந்தோண்டு இப்ப பயங்கரவாத தடை பற்றி ஒரு கதை இல்லை. ஊழலை ஒழிப்பன் ஒழிப்பன் என்று சொல்லி போட்டு ஊழலை ஒழிக்கிறதா காணவே இல்லை. ஊழல் தான் திருப்பி பழையபடி தொடங்குது, எல்லா பக்கத்தாலும் தொடங்குது. அதாவது உள்நாட்டு உற்பத்தி அதிகரிப்பேன் என்று சொன்னார், உப்பு கூட இறக்குமதி செய்கிறார். இன்றைக்கு முட்டைன்ற விலையை குறைச்சது இறக்குமதி செய்து தான் குறைக்கப்பட்டிருக்கு. உள்நாட்டு உற்பத்தியை கூட்டி இறக்கணும். இப்போ உதாரணம் முட்டை 100 நாடாயிட்டு இப்போ பெரிய திட்டம் போட்டிருந்தால் இந்த கோழி உற்பத்தியில பெரிய அளவில் 3 மாத்திரம் செய்யலாம் தானே. கோழி உற்பத்திக்கான கோழிகளுக்கான தீவனத்தை உள்நாட்டில் உற்பத்தி செய்யக்கூடிய தீவன ஃபேக்டரிகளை உருவாக்கியிருக்கலாம் தானே. அதே வெளிநாட்டை அந்த இறக்குமினம் மாட்டு தீவனத்தை உள்நாட்டில் உற்பத்தி செய்யக்கூடிய ஃபேக்டரிகளுக்கு நிறைய ஊக்குவிப்பு தொகைகள் லோன்களை கொடுத்திருக்கலாம் தானே. இந்த மயத்தடும இருக்கிற 2 லட்சம் மாடுகளை இந்த சிங்கள மக்கள் கிட்டத்தட்ட 4500 ஏக்கர், ஆனால் 3000 ஏக்கர் கிட்ட சிங்கள மக்கள் ஆக்கிரமிச்சிட்டாங்க. எங்கட காணி ஒரு 1500 தான் இருக்கு. அதுக்குள்ள நிற்கிற மாடுகளை சுடுறார்கள், சுட்டு காயப்படுத்தி களவெடுத்து கொண்டு போகிறார்கள். கிட்ட 2 லட்சம் மாடு நிற்கிறாங்க. இதை நம்பி இவ்வளோ மக்கள் இருக்கணும். இன்றைக்கு பாலை என்ன செய்யணும், பால் மாவை இங்கே ஒடுக்குமுறையை செய்து கொண்டு இனத்தை கக்கி கொண்டு பால் மாவை இறக்குமதி செய்கிறார்கள். அதே போல பாருங்க, தமிழர்ட்ட கையில 3-2 கடல். இந்த கடல் இதில் வந்து மீனவ தொழில் செய்கிறவர்களுக்கு பெரிய பெரிய இயந்திர படகுகளுக்கான லோனுகளை நவீன முறையில் மீன் பிடிக்கக்கூடிய வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கலாம். அந்த 100 நாள்ல இந்த மீன் உற்பத்தி கூடி இருக்கும். அப்ப மீன் உற்பத்தி கூடி இருந்தால் கருவாட்டையும் நெத்திரி கருவாட்டை இறக்க வேண்டிய தேவையே இல்லையே. 100 நாள்ல செய்திருக்கலாம் தானே, செய்யல. அது இனவாதம், இனவாதம் விடாது. தமிழர்ட்ட கையில் ஒன்றும் போகக்கூடாது. இருக்கிறதே இல்லாம பண்றதை நம்ம பார்க்குறாங்க. எங்கட வளங்களை எப்படி எப்படி சுரண்டேனுமோ அவ்வளவுக்கு சுரண்டக்கூடிய வேலையை ஜேவிபி பார்க்குது. அங்கே வந்திருக்கிற அமைச்சர்கள் எம்பிமார்கள் எல்லாம் இதைத்தான் பார்க்கணும். இன்றைக்கு மீனவர்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. வந்திருக்கிற 100 நாள் ஆயிட்டு அவர்கள் ஆழ்கடலில் வந்து இப்போ இந்திய இழுவ படகுகள் வந்து எங்கட வளங்களை சுரண்டி கண்டு போகுது. ஏதாவது ஒரு பேச்சுவார்த்தை செய்து ஒரு சுமூகத்தை கொண்டு வந்தாரா? இல்லையே. எனவே இந்த ஜேவிபி அரசு தமிழர் நலன் சார்ந்து ஒன்றுபட்ட இலங்கையர் இளைஞர்னு சொல்லி தமிழர் நலன் சார்ந்து எங்களுக்கு அரசியல் தீர்வை தரப்போறது இல்லை. அதை பற்றி இப்போதே கலந்துரையாட போறதும் இல்லை. ஆனாலும் எங்களுக்கு நிறைய புதிய பிரச்சனைகளை உருவாக்கி எங்களை அதுக்கு எதிராக போராட வச்சு எங்களை திசை இருப்ப போறார்கள். அது அந்த பணியை சிறப்பாக கச்சிதமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் இந்த ஐடி பிரச்சனை. நாங்கள் ஒரு போராடி புறத்தான் போயிடும். அதில் மாற்று கதை கிடமில்லை.
இறுதியாக உங்களிடம் இன்னொரு கேள்வியை முன்வைக்கிறேன். மீண்டும் இலங்கை இருளில் மூழ்கி கொண்டிருக்கின்றது. பாரிய அளவு நுரைச்சோலையில் ஏற்பட்ட இயந்திர கோளாறு காரணமாக அது முற்றிலும் செயலிழந்த நிலையில் இருந்து அதை திருத்து பழுது பார்க்கும் வேலைகளுக்காக அது இப்பொழுது நாடு முழுவதும் குறிப்பிட்ட ஏரியாவா பிரித்து 4 கட்டங்களாக 1.5 மணி நேரம் மின்வெட்டு நடந்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் இதற்கு பலதரப்பட்ட காரணங்கள் குறிப்பிட்டிருந்தாலும் இது அந்த நுரைச்சோலையை முற்றுமுழுதாக நிர்வகிக்கும் பொறுப்பு வந்து சீன அரசாங்கம் தன் கையில் வைத்திருக்கிறார்கள். அவர்கள் அதை பிளே பண்றதாகத்தான் மக்களின் கருத்தாக அமைந்திருந்தது, பல ஊடகங்களில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இவ்வாறு இவர்கள் இதை செய்யும் பொழுது இலங்கை அரசாங்கம் இந்தியாவை நாடி நீங்கள் காற்றாலை அமையுங்கள் என்று சாதகமான பதிலை மிக விரைவாக செயல்படுத்தக்கூடிய தன்மை அங்கே வரப்போகிறது அல்லவா? இதை எவ்வாறு இவர்கள் கையாளுகிறார்கள் என்பதை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
உண்மையிலே 6 மணித்தியால மின்வெட்டு இலங்கையில இப்படி ஒட்டுமொத்த இலங்கை முழுவதுக்குமான மின்வெட்டு ஏற்பட்டது மிக அரிது. ஒரு ரெண்டு இதுக்கு முதல் 2 தடவை 3 தடவை தான் நடந்திருக்கு ஒட்டுமொத்தமாக. இப்போ ஜேவிபி பொறுப்பெடுத்து இந்த மின்சாரம் வந்து உங்களுக்கு மின்சார பற்றாக்குறை இருக்காதுன்ற கனவாக்குறுதி எல்லாம் அடிச்சு கொண்டு வரைக்குள்ள இப்போ இருந்த கடந்த அரசாங்கம் போதிய அளவு அதாவது மின் உற்பத்திக்கு தேவையான எரிபொருள்களை போதிய அளவு வச்சிருந்தால் பதமலை கையிருப்பும் மத்திய வங்கியில வெளிநாட்டு பொருள் கரன்சி இருப்பும் அதிக அளவில் இருந்தது. இன்றைக்கு அதுவும் குறைஞ்சிட்டுது. அதே நேரத்தில் போதிய அளவு எரிபொருள் இருப்பு இருந்தால் அதே நேரத்தில் மின் பிராப்பியாக்கிகளும் 3 பழுதடைஞ்சது என்று சொல்லியும் இந்த 6 மணத்தியாலம் ஏன் மின்சாரம் தடைப்பட்டதுக்கு காரணத்தை வந்து குரங்கு சாட்டி கிடக்கு. இப்போ தேடி பிடிக்கிற இடம் வந்து குரங்கு வந்து அதில் ஏற்பட்ட பாதிப்பால் ஒட்டுமொத்தமான இலங்கைக்கான மின்சாரமும். எனவே அதுக்கான காரணம் வந்து குரங்காக காணப்படுகிறது. குரங்கு இப்போ தேங்காய் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கு. யாரு ஒரு இடத்துல போனால் ஒரு ஒரு சந்திக்க இப்படி சும்மா இருக்கிறீர்கள் கேட்கிற பார்த்தா உங்களோட இடத்துல இப்போ தேங்காய் என்ன அப்படின்னு தான் கேட்கணும். ஏன்னா அவ்வளவுக்கு தேங்காய் 200 ரூபாட்டா பாதி தேங்காய் 100 ரூபா, காவாசி தேங்காய் 25 ரூபா. அப்போ பிரச்சனை என்னன்னு சொன்னால் இப்போ தேங்காய் உங்களோட இப்போ உதாரணம் சந்திக்க அதான் கேட்கணும், எப்படி இருக்கிறீங்க, இல்லை இல்லை உங்களோட தேங்காய் இப்போ என்ன விட போதாங்க அப்படி கேட்குற அளவுக்கு வந்திருக்கேன்னா அதுக்கும் காரணம் பற்றாக்குறை காரணம் குரங்கா. இப்போ இப்படி தான் அரசாங்கம். எனவே இந்துக்களே இப்போ என்னென்றால் இந்த மின்சாரத்தை தடையின்றி கொடுப்பதற்கு உரிய வழிவகைகளை செய்யாமல் அதுக்கு காரணங்களை வேறு ஒன்றை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த வகையில நீங்க சொன்ன மாதிரி காற்றாலைகளை மின்சார பற்றாக்குறை இலங்கையில் இருக்கு. இப்ப காற்றாலைகளை உருவாக்கி அதை இந்தியா வந்து இங்க இருந்து மின்சாரத்தை எடுத்து அப்புறம் இந்தியா திருப்பி இலங்கைக்கு விற்கிறதாக ஒரு திட்டம் இருந்தது. ஆனால் இப்ப நாங்கள் சொல்ல வார செய்தி என்றால் அதுதான் அந்த மின்சார ஆலைகள் வந்து சிங்கள பிரதேசத்திலே அமைக்கப்படவில்லை, அங்கு அமைக்கப்படலாமே. எங்கள்கிட்ட வடகிழக்கு மக்களுக்கு இருக்கிற நிலம் 25,610, இலங்கை முழுக்க 65,610 சதுர கிலோமீட்டர் இலங்கை ஃபுல்ல. அதுல ஒரு 22,000 23,000 சதுர கிலோமீட்டர் எங்கட. அதே இப்ப 18,000 சதுர கிலோமீட்டராக குறைச்சிட்டாங்க. வடக்கு கிழக்கு மாகாணம்னு சொல்லிட்டாங்க. புத்தளம் சிலாபம் பகுதிகளை எடுத்துப்பட்டினோம். இப்போ வட மாகாணம், கிழக்கு மாகாணம், வட மாகாணத்தில் ஒரு 9,000 சதுர கிலோமீட்டர், கிழக்கு மாகாணத்தில் ஒரு 10,000, ஒரு 18,000 19,000 சதுர கிலோமீட்டர் இப்போ தமிழர் கையில் இருக்கு. ஆனால் 3ல் 2 கடற்பிரதேசம் இருக்கு. ஆனால் எங்கட பிரதேசத்தில் தான் வள சுரண்டல் முழுக்க நடக்கு. இல்மனைட்டில் இருந்து சகலதும் எங்கட இருந்து தான் எடுக்குது. அப்போ மலையை இடித்தாலும் அந்த முல்லைத்தீவுக்குள்ள இருக்கிற மலையை ஒட்டிவிட்ட மலை தான் இடி வருது. காடை வெட்டினாலும் எங்கட பிரதேசத்துக்கு இருக்க காட்டை வெட்டி தான் அங்கே கொண்டு வராங்க பலகை. அதே போல எங்கட பிரதேசத்துக்குள்ள இருக்கிற பிரதேசத்துக்குள்ள தான் மின்சார நிலையங்கள், இந்த நிலையங்கள், காற்றாலைகளையும் உருவாக்குறார்கள். அது வந்து மிக இயற்கைக்கு பாதுகாப்பு, இயற்கை சமநிலைக்கு மிக ஆபத்தை ஏற்படுத்தும். எனவே அங்கே இருக்கிற மின்சாரத்தை முந்தி அவர்கள் சொல்லி வந்தார்கள், நான் இந்தியாவுக்கு எதையும் கொடுக்க மாட்டோம், எங்கட வளங்களை வெளிநாட்டுக்கு கொடுக்க மாட்டோம், எங்கட பிரதேசத்தில் வெளிநாடுகள் வந்து தலையிட முடியாது, இப்படித்தான் சொல்லி வந்தவன். இப்ப பார்த்தீங்கன்னா ஓஹோ, தமிழர்களை கட்டுக்குள்ள வச்சிருக்கிறதுக்கு இது சிறப்பான வழி, இது தமிழற்ற வளம் தானே, பாதிக்கப்பட்ட பரவாயில்லை, அங்க இருந்து மின்சாரம் உற்பத்தி செய்யப்படும் என்று. ஆனால் இவர் இப்படி ஒரு குறுகிய நிலையில், அதாவது ஒரு இனத்தை அழித்து ஒரு தேசிய இனத்தை அழிக்கிறதுல அவர்கள் தெளிவாக இருக்கிறார். உதாரணத்துக்கு பாருங்க, இந்தியாவும் ஒரு கலாச்சார மண்டபத்தை யாழ்ப்பாணத்துல கட்டி கொடுத்திருக்கு. யாழ்ப்பாண மக்களுக்காக, தமிழ் மக்களுக்காக கலாச்சார மண்டபம் உண்டு. இந்த கலாச்சார மண்டபம் உள்ள ஒரு 10 மாடி கலாச்சார மண்டபம், 10 மாடி கொண்டைகளை கொண்டு வந்து இந்த கலாச்சார. ஆனால் உலகத்திலே இப்படி ஒரு கலாச்சார மண்டபம் இல்லை. 10 மாடிகளை கொண்ட ஒரு கலாச்சார மண்டபம் இல்லை. சரி, ஆனால் யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை அந்த சுண்ணக்கல் அமைவிடத்தை பொறுத்தவரை ஒரு 6 மாடி கட்டிடத்துக்கு மேலே கட்ட இயலாது. ஆனா இந்தியா 10 மாடி கொண்ட அந்த கட்டிடத்தை விசேட அனுமதியோடும் விசேட தொழில்நுட்பத்தையும் பயன்படுத்தி அதை கட்டியிருக்கு. ஆனால் அதே பல தடவை திறக்கப்பட்டிருக்கு. நரேந்திர மோடி பிரதம மந்திரியாலும் திறக்கப்பட்டிருக்கு, திரு நரேந்திர மோடியால் திறக்கப்பட்டிருக்கு, பின்னர் வேறொரு சந்தர்ப்பம் திறக்கப்பட்டிருக்கு. இப்ப என்னன்னு சொன்னால் இரவோடு இரவாக அண்மையில தமிழ் மக்களோட பேசாது, தமிழ் மக்களுடைய யாழ்ப்பாணத்தில் இருக்க தமிழ் தேசிய பிரதிநிதிகளோட கதைக்காது, புத்திஜீவிகளோட கதைக்காது, இந்திய தூதுவர் அது எங்களை கட்டுப்படுத்துறதுக்கு இந்திய தூதுவர், கொழும்பில் இருக்கிற தூதுவரும் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற துணை தூதுவரும் திட்டமிடப்பட்டு இலங்கையினுடைய பௌத்த சாசன அமைச்சோட கதைச்சு அவ்வளவு வரைக்கும் தெரியும் நல்லா வடிவம் செய்து அது யாழ்ப்பாண கலாச்சார மண்டபமாக இருந்தால் அது தமிழற்ற கலாச்சாரத்தை தொடர்ச்சியாக பிரதிபலிக்கும். ஈழத்தமிழற்ற கலாச்சாரம் மேலோங்கி ஒரு கலாச்சாரம், எங்களோட கலாச்சார தலைநகரம் அது, அது மேலோங்கி இருக்கும்ன்றதுக்காக திருவள்ளுவர் கலாச்சார மண்டபம் வந்து இரவு இரவா ஒருத்தருக்கும் தெரியாம பிளான் பண்ணி ஒரு குறிப்பிட்ட ஆக்களை இரவு இரவா கூப்பிட்டு அனுரா குமார திசாநாயக்கா சீனாவுக்கு போனவர், இந்தியாவுக்கு போனது 3 நாள்னா சீனாவுக்கு போனது 5 நாள் ஒரு உதாரணமே. அவங்க கூட தங்கி அங்க கூட வாக்குறுதி கொடுத்ததுன்ற கோபத்தில கோவத்தில் டப்புன்னு பார்த்தாங்க என்னன்னா இந்த இஷ்யூவில் தலையிடுவோம்னு சொல்லி அவர் அங்கே நிற்க இங்கே கடகடன்ட்டு எல்லாம் அரேஞ்ச் பண்ணி யாழ்ப்பாணத்தில் கலாச்சார மண்டபத்தை குறிப்பிட்ட ஆட்கள் வந்து திறக்க அவர் புஸ்த சாசனம் அமைச்சு ஒரு புத்தகத்தை கொண்டு வர்றார். என்ன புத்தகம் கையில் வச்சிருக்கிறாருன்னா திருக்குறளை சிங்களத்தில் மொழிபெயர்த்த திருக்குறள் 1961ஆம் ஆண்டு மொழிபெயர்த்த திருக்குறளை கையில் வச்சுக்கொண்டு அந்த குறுகிய மக்களோட திறப்புழாவில் பங்கு பெற்றார். பங்கு பெற்ற அங்கே இருக்கிற ஆட்களுக்கு எல்லாம் தெரியாது இதுக்கு என்ன போட் போடப்பட போகுது தெரியாது. திடீரென்று இப்போ பேப்பரில் திறனிக்க செய்யப்படுது டிஜிட்டலில் திருவள்ளுவர் கலாச்சார மண்டபம். எல்லாருக்கும் அதிருப்தி. இதில் யாழ்ப்பாண கலாச்சார மண்டபம் தான் பாருங்க. இந்தியா தன்னுடைய நலனை இல்லை தன்னுடைய நலனை இலங்கையில இறுக பிடிச்சு கொள்வதற்கு அல்ல தன்னை பிடிய இறுக பிடிச்சதற்கு எங்களை தான் பயன்படுத்துது, எங்கள் அடையாளத்தை தான் பயன்படுத்துது. எங்கள்கிட்ட ஒரு கட்டணத்தை தட்டி போட்டு அதுக்கு எங்களையும் கட்டுப்படுத்தி மத்திய ஆசியையும் கட்டுப்படுத்துது. அப்ப புத்த சாசன அமைச்சு பேசுறேன் திருக்குறள் சிங்களத்துல மொழிபெயர்த்தது தமிழ் வாயத்தமிழ் அதுல உள்ள குறளை பற்றி சிங்கள அமைச்சர் பௌத்த சாசன அமைச்சர் வேற வேணுமாங்க கலாச்சார மண்டபம் திறக்கிறதுக்கு ஒரு கலாச்சார பண்பாட்டு அமைச்சர்களை வரணும் இல்லை யாழ்ப்பாணத்தில் கலாச்சாரம் அது சரி அவர் வந்தார். ஆனால் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற அடுத்த நாள் பெரிய அளவில் மக்கள் மத்தியில் பிரச்சனைகள் எழுகின்ற பொழுது வடமாகாண இலங்கையினுடைய அந்த மீன்பிடித்துறை அமைச்சர் திரு சந்திரசேகரன் சொல்றேன், சந்திரசேகரன் தனங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியாது. அப்ப உங்களுக்கு தெரியாண்டா என்னோட புத்த சாசன அமைச்சர் வந்து திருக்குறளை சிங்களத்தில் கொண்டு வருவார்? இதெல்லாம் நடிப்பு நடிப்பு.
அரசாங்க அமைச்சர் பதவியில் இருந்து கொண்டு அவர் அரசாங்கத்தில் நடக்கும் நிகழ்வு தெரியாது என்று கூற முடியாதல்லவா? அவர்களுக்கு நிச்சயம் அவர் தெரிந்திருக்க வேண்டும் அந்த சம்பவம் என்ன நடக்கிறது என்று. அவர் யாழ்ப்பாணத்தை பிரதிபலித்து யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கின்ற ஒரு அமைச்சர், அவருக்கு
அதான் அவசரப்பட்டு அவர் பொய் சொல்றாரு. ஏனென்றால் தனக்கு தெரியாண்டா புத்த சாதன அமைச்சர் என்னண்டு திருக்குறளை கையில் கொண்டு வந்தார். அப்ப கொழும்பில இருந்து அமெரிக்கா திருக்குறள் கொண்டு வராண்டா அப்ப திருவள்ளுவர் கலாச்சாரம் மட்டும் திருவள்ளுவர் போகின்ற அர்த்தம்.
நல்லது. நீங்க உங்கள் கூற்றின்படி இந்தியாவும் எங்களை கைக்குள் வடகிழக்கு பகுதியை வைத்திருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறது. அதே போல சீன அரசாங்கமும் ஆசைப்படுகிறது. இப்பொழுது அவர் ஜனாதிபதி அவர்கள் மிடில் ஈஸ்ட் பயணம் மேற்கொண்டிருக்கின்றார். எமிரேட்ஸ் நிறுவனம் வந்து இலங்கையின் விமான நிலையத்தை விஸ்தரித்து நவீனமயப்படுத்தி பல முன்னேற்றங்களை செயல்படுத்தும் என்று. இது எந்த அளவு கைகூடும் என்று தெரியவில்லை. அந்த இவரின் விஜயத்தை தொடர்பாக மீண்டும் அடுத்த நிகழ்வில் கலந்து ஆலோசிப்போம். இதுவரை நேரமும் நீங்கள் பல முக்கியமான நிகழ்வுகளை மக்களோடு பகிர்ந்திருக்கிறீர்கள். நல்லது மாஸ்டர், மீண்டும் அடுத்த முறை சந்திக்கும் வரை ரூபம் டிவி சார்பாகவும் என் சார்பாகவும் நன்றிகள், வணக்கம்.
ரூபம் டிவிக்கும் நேயர்களுக்கும் எனது அன்பு அறிந்த வணக்கம்.